4 வரை மொத்தம் 17 மாடுகள். ஆடு தள்ளிக்கங்க, நீ நிக்காதீங்க, ஸ்டேஜுக்கு பின்னாடி போயிருங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி பின்னாடி போயிருங்க.
பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், மாடு வேகமா வருது, ஓரமா நிற்குங்க.
டோக்கன் எங்கப்பா? டோக்கன் காரரு வேற வேலை செய்யக்கூடாது. நம்பரை கொண்டு
விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மற்றும் விளம்பர உதவி செய்த அருமை தம்பி திரு MKP press திரு கார்த்திக் அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கிறோம். மீண்டும் ஒருமுறை தெரியப்படுத்துகிறோம். திரு RKR press Karthik அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. வந்துடும் வந்துடும்.
2 3 போட்டப்பா, கொடியா செத்துக்கணும். போட்ட ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க, மேடைக்கு வேற
தெரியுது பாரு, மாடுகளோ குதிரைகளா? டி கல்லுப்பட்டி பாலு தேவன் மகராவால் நடத்தப்படும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் தட்டான் சுற்று தட்டான் சுற்று தட்டான் சுற்று இரண்டாம் சுற்று. தற்சமயம் முதலாவதாக மார்கையன் கோட்டையா கூடலூரா? மார்கையன் கோட்டையா கூடலூரா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிவாவா நவீனா போடுவா. நவீனா கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு மார்கையன் கோட்டை ஜெகதேஷ் முதலாவதாக, இரண்டாவதாக கூடலூர் எஸ் குகான், எஸ் குகான் மஞ்சக்குளம் ஜெயக்குமார் இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக விஜய ரபுல அம்மாபட்டி விஜய். புதுக்கோட்டை மாவட்டம் SM Kannan Prakash Avadaiyar கோவில் மூன்றாவதாக, நான்காவதாக கருப்பு தேவர் நினைவாக பெரிய ராம். எந்த ஒரு கூடலூரா? PS முறை கூடலூர் தான். போட்டுவா போட்டோம். முதலாவதாக மார்கையன் கோட்டாய், இரண்டாவதாக மஞ்சக்குளம் கூடலூர் இணைந்து, மூன்றாவதாக ஆவுடையார் கோவில், புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில். நான்காவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, இரண்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோ, அப்படியே ஸ்லோ போ.
நவீனா, ஆனந்தனா, விஜயா, செல்ல பாண்டியா, சுரேஷா, வீரமணியா, அன்புவா. கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக மார்க்கையன் கோட்டை ஜெகதேஷ் ஓட்டால் ஜெகதேஷ் மார்க்கையன் கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். இரண்டாவதாக சிவன் வந்தாப்புல சுரேஷ். சின்ன ஓமலாபுரம் தாயம்மாள் கல்யாணி சாமி துணை சின்ன ஓனாபுரம் தாயம்மாள் இரண்டாவதாகவா. கடுமையான போராட்டம். மூன்றாவதாக பிரபு ஓட்டியாரப்புலையா சிவா, அதே தான்
போட்டும் போட்டும், ஏய் போ,
எங்க சிவா திருப்பி வர்றா.
போட்டும் போட்டேன்.
பின்னாடி ரெண்டு மூணு மாட்டுது இல்லை, அவ்வளவுதானா? சிவா ஓட்டாளிய பாரு. சிவா சிவா நம்பர்
26ன்றா, 26ன்றா.
பி சந்திரனா? சரி சரி சரி.
பி எஸ் சந்திரன்.
ஆமா ஆமா, இந்த சந்திரன் போறாப்புல. சரி. பி எஸ் சந்திரன் கம்பம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு பி எஸ் சந்திரன் கம்பமா, மார்கையன் ஹோட்டல் ஹோட்டல் ஜெகதீசா மார்க்கையன் கோட்டையா கம்பமா. கடுமையான போராட்டம். நவீனா சிபாவா சுரேசா கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக மார்க்கையன் கோட்டை ஜெகதீஷ் கோட்டால் ஜெகதீஷ் ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நவீன். இரண்டாவதாக கம்பம் மாநகர் பி எஸ் சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. மூன்றாவதாக கல்யாணி சாமி துணை சின்ன ஓவராபுரம் தாயம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சுரேஷ். நான்காவதாக
போறான் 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 போறான்.
கருப்பையா தேவர் பெரிய ராமன். கடுமையான போராட்டம். போயில அன்புட்டம்மா எந்த ஊர் கேட்டுக்குவோம்.
தெரியலையா? பார்க்கலையா? மாடு தெரியலையா?
கடுமையான போராட்டம்.
மாடு தெரியவே இல்லையா உனக்கு?
கம்பமா மார்க்கையன் கோட்டையா கடுமையான போராட்டம்.
கண்ணாடி எப்படியா பாக்குற நீ?
கம்பம் பி எஸ் சந்திரன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
என்னடா இப்படி செய்யற? ஸ்லோ, அந்த பக்கம் போடா, அந்த பக்கம். ம்.
மேலே போ.
இரண்டாவதாக மார்கையன் கோட்டாய் ஜெகதீஷ் சாரதி எட்டிப்பட்டி நவீன். மூன்றாவதாக சீன வாமனாபுரம் தாயம்மா.
Slow slow.
நான்காவதாக கூடலூர் கல்யாண சுவாமி துணை பெரிய ராமர் கருப்பையா தேவர் நினைவாக பெரிய ராமர் ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. நான்கு வண்டிகள் தனியார்.
ம், போட்டு
கடுமையான போராட்டம். இந்த நிமித்தை முடிப்பதற்கு கம்பமா மார்கையன் கோட்டையா? முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக மார்கையன் கோட்டாய், மூன்றாவதாக சின்ன ஓவலாபுரம், நான்காவதாக கூடலூர்.
போட்டு
கடுமையான போராட்டம். போன திருப்பின அதே இடத்துல திருப்பிக்க. அந்த திருப்பி இடம் வந்தா கொஞ்சம் வேகமா போய் திருப்பிக்க.
போட்டு போட்டு.
முதலாவதாக கம்பம் மாநகர் PS Chandran, PS Chandran ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயப்பட்டி சிவா. இரண்டாவதாக மார்கையன் கோட்டை ஜெகதீஷ், ஜெகதீஷ் ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். மூன்றாவதாக முதல் செடியா மேல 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 பாடுறான்.
ஸ்லோ
முதலாவதாக அனுமந்தன்பட்டி, இரண்டாவதாக பொருக்கோடை, மூன்றாவதாக எர்ரசை கள்ளத்திரி, நான்காவதாக கம்பம். நடந்து கொண்டிருக்கான். இரண்டாவது தற்சமயம் முதலாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட PS சந்திரன் கம்பம் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக மார்கையன் கோட்டை ஜெகதீஷ் ஓட்டி வருகின்ற சாரதி நவே.
ஸ்லோ ஸ்லோ. டேய் பைக்கு வாப்பா.
அப்படியே அப்படியே நின்றுக்கவும்.
ஸ்லோ.
இந்த நாலு வண்டி போன கூடாது, திருப்பிக்கலாம்.
போட்டேன்.
மாறி போ சிவா, மாட்டி முட்டிடாம.
ரெடி, போயிரு போயிரு.
அன்பு கூடலூரா ஊரு கேஜிப்பட்டி பத்தியா?
போட்டு.
கேஜிப்பட்டி, கேஜிப்பட்டி.
ஐயோ ஐயோ மரத்தை வச்சுட்டாடா. ஏய் இங்க பார்த்தலையா? உங்களை மரம் அடிச்சு வச்சிட்டேன். குத்துறா கழுத்துறா. சும்மா கம்ப வச்சு குத்தி வச்சுலாவே.
ஏன்னா மாமாவோட கடைசி பந்தயமா?
கோணை வந்துட்டியாங்க மாமே காசு.
யாரு?
அந்த எஸ்எஸ் திருப்படா திருப்படா. நல்லா ஓட்டுறான பாய், நல்லா போடுறான். அதுலயே தான் சார் நாளா வந்து
வரையில தெரியும். நம்ம வரும்போது
சிவா எதுக்கு வண்டிப்பா? டூ வீலர் வாயா.
அப்பா மதகோடுக்கு பின்னாடி வர டூ வீலரவா?
வீடியோ வீடியோ வருது, வீடியோ வருது, வீடியோ வருது.
ஸ்லோ.
சிவா இன்னும் எதுக்கு வண்டி வருது பார்த்து ஓட்டிக்குவா.
அப்படியே போட்டேன் போட்டேன்.
எதுக்கு வண்டி?
எதுக்கு வண்டி? இன்னும் 2 வண்டி 3 வண்டி வருது. மைக் வண்டி போயா முன்னாடி கொஞ்சம் முன்னாடி போயிட்டே இருங்க.
போட்டுப்பா, கொஞ்சம் முன்னாடி போ, முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கம்ப மாநகருக்கு பெருமை சேர்த்திட PS Chandran, PS Chandran. போட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக கல்யாணி சாமிதுரை சின்ன ஓவராபுரம் தாயம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ்.
போட்டோம், கொஞ்சம் முன்னாடி போடா.
மூன்றாவதாக மார்காயன் கோட்டாய் ஜெகதேஷ். நான்காவதாக கருப்பையா தேவா
ஸ்லோ ஸ்லோ.
கேஜி பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக மார்கையன் கோட்டாய். நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மறிக்காம விரசு மற்ற ஓட்டுங்க. 2 3 4 எங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. மறிக்காம விரசு மற்ற ஓட்டுங்க. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கம்ப மாநகருக்கு பெருமை சேர்த்துட்ட PS Chandran, PS Chandran Kambam. இரண்டாவதாக கருப்பையா தேவர் நினைவாக.
ம், போட்டு அப்படியே போ போ. ம், போட்டு அந்த ஸ்லோ ஸ்லோ
முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து மைக் வேலைக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க பாருங்க. முதல் மாடு கம்ப மாநகருக்கு பெருமை சேர்த்திட PS Chandran கம்பம் போட்டி செல்கின்ற சாரதி சிவா.
slow slow.
இரண்டாவதாக கேசிப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக பெரிய ராமார் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர். மூன்றாவதாக சின்ன ஓவலாபுரம் தாயம்மாள் கல்யாணி சாமி துணை சாய தாயம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி சுரேஷ். நான்காவதாக மார்கையன் கோட்டாய் ஜெகதீஷ் ஓட்டால் ஜெகதீஷ். நான்காவதாக மொத மாடு மைக்ரேனுக்கு முன்னாடி போயிருச்சு. அதே மொத மாடு PS Chandran Kambam, PS Chandran Kambam முதலாவதாக தனியாக மைக்ரேனுக்கு முன்னாடி. இரண்டாவதாக கேஜிப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக பெரிய ராமார் கேஜிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவதாக கல்யாணி சாமி துணாய். பின்னாடி ரெண்டாவது மாடு பின்னாடி டூ வீலர் வராதீங்க. மாடு மாடு பார்த்தா தானே பிடிங்க. உங்க மாடு நான் மூணாவது நாலாவது வந்தா நீங்க வந்துருவீங்களா? கபடியை கொஞ்சம் தள்ளி ஒதுக்கி விடுமா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக கம்ப மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார். நாலாவது மாட்டுக்கு பின்னாடி வாங்க தயவு செய்து. டூ வீலர் அந்த கருப்பு சட்டை ரோஸ் சட்டை கமிட்டியா இருந்தா நிப்பாட்டி விட்டு வாங்க. கமிட்டி அந்த டூ வீலரை பூரா நிப்பாட்டுங்க. ரெண்டாவது மூணாவது வர்றப்ப டூ வீலரை பூரா நிப்பாட்டுங்க. நிப்பாட்டி நாலாவது பெண்டிக்கு பின்னாடி தள்ளி விடுங்க. முதலில் போட்டி எடுத்து முதலாவதாக மைக்கேலுக்கு முன்னாடி போகுது தனியா.
போட்டு
அதே முத மாடு கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட சந்திரன் PS Chandran Kambam ஓட்டி செல்கின்ற சாரதி கே பட்டி சிவா.
போட்டு.
இரண்டாவதாக கேசிப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக பெரிய ராமா ஓட்டி வருகின்ற சாரதி அன்போ.
ம்
மூன்றாவதாக கல்யாணி சாமி தாயம்மாள் சின்ன ஓவலாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி.
ம். நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு போட்டியில் தற்சமயம் தட்டாஞ்சிட்டு போட்டியில் இரண்டாம் சுற்றில் முதலாவதாக முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் காம்பத்துக்கு பெருமை சேர்த்திட காம்பம் PS சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி KK Patti Siva. இரண்டாவதாக கேஜி பட்டி கருப்பையா தேவர் நினைவாக பெரிய ராம ஓட்டி வருகின்ற சாரதி அம்பு ரமேஷ். மூன்றாவதாக சின்ன ஓபலாபுரம் கல்யாணிசாமி துணை தாயம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி KK பெட்டியை சேர்ந்த சுரேஷ். நான்காவதாக மார்க்கேயங்கோட்டையை சேர்ந்த ஜெகதீஷ் ஓட்டி வருகின்ற சாரதி என்டிபட்டி நவீன். கடுமையான போராட்டம். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தனியா கம்பத்துக்கு பெருமை சேர்த்துட்டு கம்பம் PS சந்திரன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி KK பெட்டியை சேர்ந்த சிவா. இரண்டாவதாக கேஜிப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக பெரிய ராமர் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு ரமேஷ். மூன்றாவதாக கல்யாணிசாமி துணை சின்ன ஓபலாபுரம் தாயம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி KK பெட்டியை சேர்ந்த சுரேஷ். நான்காவதாக மார்க்கேயங்கோட்டை ஜெகதீஷ் ஓட்டி வருகின்ற சாரதி
பார்வையாளர் ஓரம் வந்து சொன்னா கேட்க மாட்டீங்களா? ஓரம் போப்பா, ஓரம் பாப்பா, ஓரம் பா, சைடு இல்லப்பா.
என்டிப்பட்டி நவீன். திருப்பு
கொடி கொடி எடுத்து வாங்கப்பா.
எல்லைக்கு முன்னாடி மாடுகளை பிடிக்க வேணாம்னு சொல்லியிருக்கோம். 1/4 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து மாடுகளை புடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
முந்தைய
இப்ப அந்த வாழைத்தோப்புக்குள்ள கட்டி போட்டுருக்க மாடை அவுத்துங்கப்பா,
மூன்றாவதாக இந்த ஓலாபுரம் தாயம்மாள், நான்காவதாக கேஎம்பட்டி ஆதீஸ்வரி.
மாடை அவுத்துங்க, சங்கடப்படுறாங்க.
கடுமையான போராட்டம். மரிக்கா மாடு ஓட்டு, மரிக்கா மாடு ஓட்டு, 3 4 மரிக்கா மாடு ஓட்டு.
வண்டி வருதுங்கப்பா, தயவு செஞ்சு. மாட்டுக்காரங்களுக்கு மாட்டு உரிமையாளர் எப்ப பாருங்க, இந்த புளிய மரத்துல இருக்காரு, ஒதுங்கப்பா.
மாடை பிடிக்கிறவன் எல்லையை கடந்து புடிய. எல்லைக்கு முன்னாடி மண்டியவே மாட்டவே தொடாத.
புளிய மரத்துக்கு பின்னாடி ஒதுங்கப்பா, ஒதுங்கப்பா, சொன்னா கேட்க மாட்டியாப்பா?
போங்க
யாரு ஒரே பண்ணா போட்டு.
எப்ப மாடு போற மாடு திருப்பி வருப்பா, ஒதுங்குப்பா, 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 எப்ப ஒதுங்குப்பா, போக அவுத்துக்குப்பா,
சரியான ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க ஒதுங்கிக்கங்க. சுரேஷ்
ஒதுங்குப்பா, மாடு வருதுப்பா.
மாமா, மொத மாடு எழுதிட்டீங்களா?
எப்பா அந்த தோப்புக்குள்ள கட்டிருக்கா மாட்டு வண்டியா அவுத்து தயவு செஞ்சு வெளியேற்றுங்கப்பா.
மொத மாடு PS சந்திரன். இரண்டாவதாக கேஜிப்பட்டி. நான் எழுதுறேன். சுரேஷ் ஓட்டுன மாடு
வண்டி வருதுப்பா, வண்டி வருது, கொஞ்சம் ஓரம் ஒதுங்குங்க.
கேஜிப்பட்டி ஆதிசேரி துணை தாயம்மாள்.
இப்ப என்ன வண்டி வருது, ஓரத்துல நில்லுங்க.
சூரங்குடி
பாவம், அதையும் சொல்லிங்க, பாவம் ஓடிட்டே இருக்காங்க.
எட்டாவது பரிசு.
சுந்தர சுந்தர,
ரெண்டா முன்னாடி தனியா மைக் வண்டிக்கு முன்னாடி 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி அம்மா.
எப்ப இந்த போட்டியை துவக்கி வைப்பவர் அன்பு.
வண்டி வந்துகிட்டே இருக்கு. எந்த சைடுல வரும் தெரியாது, பாத்துக்கங்க.
அடே அப்படியே தள்ளி போயிருங்க, தள்ளி போயிருங்க, தள்ளி போயிருங்க.
ஓரம் பண்ணுங்க.
ஓரமா ஒதுங்கி நிக்க சொல்லுங்க.
மாடு வருது, ஒதுங்கி நின்று வழி விடுங்க. மாடு வருது, ஓரமா நின்று ஒதுங்கி நின்று வழி விடுங்க. தம்பி அப்படியே பின்னாடி போயிருங்கப்பா, லாஸ்டா போயிருங்க.
ஏப்பா அந்த பாறை விட்டேனாப்பா, என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? ஏப்பா
போட்டு போட்டு தம்பி போட்டுப்பா, போட்டுயா போட்டுயா போட்டுயா.
அண்ணே ஓரம் பண்ணுங்க, பாதை விட்டு ஓரம் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா பார்க்கலாம், ஓரம் பண்ணுங்க.